ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வந்து எப்போ வரப்போகுது, இந்த வாரங்களில் வரும் வாரங்களில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு குறிப்பாக ரிசல்ட் வெளியிட உள்ளாங்க, யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா செலெக்ஷன் லிஸ்ட்டில் செலக்டட் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கு அப்புறமா வந்து என்ன நடக்கும், எப்படி வந்து வேலைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸுமே வந்து நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முத தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நான் போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வந்து எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வந்து எப்போ வரும் அப்படின்னு ஆல்ரெடி நம்ம ஆகஸ்ட்டில் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். இன்னும் இரண்டு மூன்று நாட்கள்லேருந்து ஒவ்வொரு மாவட்டங்களுக்காக வந்து நமக்கு ரிசல்ட் வரப்போகுது. முதற்கட்டமாக எந்தெந்த மாவட்டங்களுக்கு வரும், எவ்வளோ மார்க்கு, எப்படி வந்து செலெக்ஷன் லிஸ்ட் பண்ணுறாங்க, எவ்வளோ மார்க் வந்து இருந்தால் நம்ம செலெக்ஷன் ஆகலாம், யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்றது தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரத்துலேருந்து நமக்கு ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் வந்து ரிசல்ட்டு வெளியிடுவாங்க. குறிப்பாக இந்த வார இறுதிக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு நான்குலேருந்து ஐந்து மாவட்டங்களுக்கு ரிசல்ட் வந்து வெளியாகும் அப்படின்றது வந்து சொல்லப்படுது. இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு, இந்த அங்கன்வாடி செலெக்ஷன் லிஸ்ட்டை பொறுத்தளவில் நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னுரிமை அடிப்படையில் தான் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, இதில் வந்து நிறையா பணம் கொடுத்து செலெக்ஷன் வந்து வைக்கிறாங்க. செலெக்ஷன் லிஸ்ட் வந்து அந்த மாதிரி தான் வந்து ரெடி பண்ணுறாங்க அப்படின்றது கிடையவே கிடையாது. யாருமே வந்து நம்பாதீங்க. நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் அவங்க வந்து உங்ககிட்ட எப்படி வந்து பிஹேவ் பண்ணாங்க, எப்படி வந்து இன்டர்வியூ கேட்டாங்க, என்ன மாதிரியெல்லாம் நடந்துக்கிட்டாங்க, எந்தெந்த டாக்குமெண்ட் எல்லாம் வந்து பார்த்தாங்க. சும்மா வந்து இன்டர்வியூ நடத்தி நம்ம டாக்குமெண்ட்டெல்லாம் வந்து வாங்கி சரி பண்ணி பார்த்துட்டு வந்து பணம் கொடுக்குறவங்களுக்கு வந்து நமக்கு செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இது இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எலெக்ஷன் டைம் வேறு வந்து வரப்போகுது. ஸோ இங்கே வந்து பணப்புழக்கம் அப்படின்றது ஒரு விஷயம் வந்து நடக்காது. ஏன்னா வந்து எல்லா பக்கமே போலீஸ் இருப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது. இந்த டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நம்மளோட மெரிட் லிஸ்ட், நம்மளோட தகுதியை வச்சு தான் நமக்கு இந்த வேலை வழங்குறாங்க. சரி, எப்படி வந்து இதுக்கு வந்து செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட டென்த்து டுவெல்த்து மார்க்கு, அதாவது நீங்கள் உங்களோட மார்க் ஷீட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கீங்க, ஐநூறுக்கு எவ்வளோ மார்க் எடுத்துருக்கீங்க, இரநூத்தம்பது மார்க் அப்படின்னா உங்களோட பர்சன்டேஜ் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் மாதிரி தான் வந்து எடுத்திருப்பாங்க. இதே வந்து ஐநூறுக்கு நானூறுக்கு மேலே நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் உங்களோட பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா எண்பது பர்சன்டேஜ், எண்பது பர்சன்டேஜ் நூற்றுக்கு அப்படிங்கும்போது அம் ஐம்பதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பது பர்சன்டேஜாக வரும். ஐம்பது மார்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய மார்க்கு ப்ளஸ் ஐம்பது மார்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட இன்டர்வியூ. உங்களுக்கு இன்டர்வியூ கேட்டாங்க, உங்ககிட்ட என்னென்ன கேள்விகள்லாம் பத்து கேள்வி கேட்டாங்களா அப்படின்றது பெரிய பிரச்சனை இல்லை. ஒரு கேள்வி கேட்டு அந்த ஒரு கேள்விக்கு கூட நீங்கள் சரியாக பதில் சொன்னீங்க அப்படின்னாலே வந்து உங்களை பாஸ் பண்ணி விட்டுருவாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்பாங்க. அப்படி உங்களுக்கு பதில் தெரியுது, நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னாலே உங்கள்கிட்ட அடுத்தடுத்த கேள்விகள் கேட்பாங்க. இல்லை நீங்கள் ஒரு ரெண்டு கொஸ்டின் மூணு கொஸ்டினே வந்து ஃபஸ்ட்டு கேட்டதே வந்து தெரியல அப்படின்ற போது மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட கேட்க மாட்டாங்க. சரிம்மா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிடுவாங்க. உங்ககிட்ட அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்கன்றதை பொறுத்து தான் நீங்கள் இன்டர்வியூவில் செலக்ட் ஆனீங்களா ஆகலையான்றது தெரியும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகளுக்கு பதில் சொன்னீங்க, அவங்க ரெண்டு கேள்வி கேட்டாங்க, நான் ரெண்டு கேள்விக்குமே நான் பதில் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து நம்ம செலெக்ஷன் லிஸ்ட்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க பத்து கொஸ்டின் கேட்டாங்க, நான் அஞ்சு கொஸ்டின் வந்து சொன்னேன் அப்படின்னாலுமே வந்து நமக்கு கரெக்டாக ஆன்சர் சொல்லிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது எல்லாமே தெரிஞ்ச கொஸ்டினாக தான் கேட்பேன். ரொம்ப வந்து சிவியராக வந்து உங்களை ரொம்ப டஃப்பாக வந்து எதுவுமே கேட்கல. அவங்க கேட்டதுக்கு நம்ம சரியான முறையில் பதில் சொன்னோமா அப்படின்றது தான் முக்கியம். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரையாரிட்டி. ப்ரையாரிட்டி வந்து யாருக்கு அப்படின்னா விடோ, அதாவது விதவையாக இருந்தீங்க அப்படின்னாலும் டிசபிலிட்டி பர்சனை ஊனமுற்றோராக நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு முதல் முன்னுரிமை கொடுத்து நமக்கு வேலை வந்து வழங்குறாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த மாவட்டங்களுக்கு நமக்கு இந்த வாரத்துக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தேனி மாவட்டத்துக்கு முதற்கட்டமாக வந்து வரும் தேனி மாவட்டம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தென்காசி மாவட்டத்துக்கு இரண்டாம் கட்டம் தென்காசி, விருதுநகர் மாவட்டம், அதுக்கப்புறம் கன்னியாகுமரி, இந்த மாதிரியான தென் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகஸ்ட் முதல் தேதியிலேருந்து ஒரு நான்கு ஐந்து தேதிக்குள்ளே மாவட்ட வாரியாக வந்து வரும். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக எப்படி வந்து ரேஷன் கடையில் வந்து செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்டாங்க மாவட்ட வாரியாக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வெளியிட்டே வந்து வராங்க இல்லையா, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அங்கன்வாடிக்குமே வந்து மாவட்ட வாரியாக தான் தனித்தனியாக வெளியிடுவாங்க. ஸோ அந்தந்த ஐசிடிஎஸ் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்கா வரலையா அப்படின்றது தெரியும். ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் ஆகஸ்ட் ஒன்று தேதியிலேருந்து நீங்கள் உங்களுடைய மாவட்டத்துக்கான ஐசிடிஎஸ் வெப்சைட்டில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேரை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ப்ராப்பராக இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்லாம் வந்து நான் கரெக்டாக பண்ணினேன், எல்லாமே கரெக்டாக கொடுத்தேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டம், கரூர், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், இந்த மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகஸ்ட் அஞ்சு தேதியிலேருந்து பத்து தேதிக்குள்ளே ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு மாவட்டங்களாக தான் நமக்கு வெளியிடுவாங்க.
ஒட்டு மொத்தமாக வந்து நமக்கு வெளியிட மாட்டாங்க. ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு நாளும் வந்து ரிசல்ட்டை வெளியிடுவாங்க. ஏன்னா ஆகஸ்ட்டுக்குள்ளே எல்லா முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் அவங்க வந்து ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணால் தான் செப்டம்பர் முப்பதுக்குள்ளே நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ண, அதாவது அங்கன்வாடி பணியிடங்கள் பூரா வந்து பார்த்திங்க அப்படின்னா செப்டம்பர் முப்பதுக்குள்ளே நிரப்பப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆகஸ்ட்டுக்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணி அதற்கப்புறமா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் அப்படின்ற ஒன்று வைப்பாங்க. ஸோ சர்டிஃபிகேட் யாரெல்லாம் வந்து இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் செலக்ட் ஆகிருக்கீங்களோ வேறு எந்த டெஸ்ட்டும் எந்த இதுவும் கிடையாது. ஜஸ்ட்டு உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஆகஸ்ட்டு செப்டம்பர் எண்டு இல்லை வந்து அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்லேயே நீங்கள் வந்து வேலையில் போய் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு. ஸோ வந்து அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளேயே எல்லா மாவட்டங்களுக்குமே ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னா செலெக்ஷன் செலக்ட் செலக்டட் ஆகிட்டிங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்டெல்லாம் இன்டர்வியூ அப்போ அப்ளிகேஷன் அப்போ வந்து நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்டெல்லாம் வந்து கொடுத்தீங்களோ அதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து செலெக்ஷன்ஸ் அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு நீங்கள் போய் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் லாஸ்ட்டாக ஒரு தடவை பண்ணணும். பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அதற்கப்புறமா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் பண்ணி முடிஞ்ச பத்து இருபது நாட்கள்லேருந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வந்துடும். இதுவும் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக தான் பண்ணுவாங்க. கண்டிப்பாக வந்து எல்லா டிஸ்ட்ரிக்கும் ஒட்டுக்கா பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக உங்களுக்கு செலெக்ஷன் லிஸ்ட் வரும். அங்கன்வாடி சம்மந்தமான அனைத்து தகவலுக்கும் நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.